வணக்கம் பாலச்சந்திரன் பேசுகிறேன் எந்த ஒரு மொழிக்கும் ஒலி வடிவமும் இருக்கும் வரி வடிவமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் பிராகிருதி மொழிதான் இந்திய மொழிகளில் வரி வடிவம் பெற்ற எழுத்து உருவம் பெற்ற முதல் மொழின்னு ரொம்ப நாளாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அது காரணம் அசோகருடைய கல்வெட்டுக்கள் கிமு மூன்றாவது நூற்றாண்டில் ஆண்ட அசோகருடைய கல்வெட்டுகள் பிராகிருதி மொழியில் இருந்தது பல ஆண்டுகளாக தெரியப்பட்ட வரி வடிவம் ஒரு மொழியின் தெரியப்பட்ட வரி வடிவுங்கிறது பிராகிருதி மொழியுடைய வரிவடிவம் தான் தெரியப்பட்டது பிரமின்னு சொல்லி சொல்லுவாங்க அது வந்து அதனால் அதுதான் காலத்திற்கு முற்பட்டதுன்னு சொல்லி நம்பப்பட்டது ஆனால் இப்போ கீழடி ஆய்வுக்கு அப்புறம் கிமு ஐந்தாவது நூற்றாண்டிலேயே வந்து பானையில் கிருக்கல்கள் என்று அதுவரை தெரியப்பட்டவை உண்மையில் கிருக்கல்கள அவைகள் மொழியின் வரி வடிவங்கள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தமிழ்தான் இந்திய மொழிகளிலேயே முதல் மொழி வரிவடிவம் பெற்ற எழுத்து பெற்ற முதல் மொழி இன்னைக்கு வரைக்கும் உள்ள ஆராய்ச்சியின் அடிப்படையில் நிச்சயமா சொல்லலாம் தமிழ்தான் முதலாக பெற்றது ஒரு என்னன்னா முதல்ல உள்ள கல்வெட்டை கண்டுபிடிச்சு சில நூற்றாண்டுகளுக்கு பேசுகிற மொழி அதுக்கான எழுத்துக்கள் இருக்கு இந்த ரெண்டையும் கோரிலேட் பண்ண முடியல ரொம்ப சுருக்கமாக ஒரு உதாரணம் சொல்லணும்னா அம்மானு தமிழில் எழுது அம்மா அப்படின்னு எழுதும்போது ஆ அப்படின்னு சொல்லி அந்த அந்த வரி வடிவம் வந்து ஆ அப்படிங்கிறத குறிக்குதுன்னு நமக்கு தெரியுது இது நமக்கு தெரியலேன்னு வைங்க பேசுறது அம்மான்னு பேசுவோம் அங்கே என்ன எழுதியிருக்குன்னு நமக்கு யாருக்குமே தெரியாது இது மாதிரி ப்ராக்கிருதியை பல நூற்றாண்டுகளாக டீசைஃபர் பண்ணாம இருந்த பொழுது பிரின்சப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கிலேயர் ஒருத்தர் வந்து இதை வந்து டீசைஃபர் பண்ணார் அவர் எப்படி டீசைஃபர் பண்ணார்னா அசோவர் காலத்தில் இருந்த நாணயங்கள் காயின்ஸை கண்டுபிடிச்சது ஒரு பக்கம் கிரேக்க மொழியிலும் இன்னொரு பக்கம் பிராகிருதி மொழியிலும் எழுதப்பட்டிருந்தது இதை பார்த்த உடனே கிரேக்க மொழி அவங்களுக்கு தெரியும் கிரேக்க மொழியுடைய ஒலி வடிவம் வரி வடிவம் ரெண்டுமே தெரியும் அதே ஒலியைத்தான் பிராகிருதி மொழியிலையும் வரி வடிவத்தில் எழுதியிருக்காங்க அது ரொம்ப சிம்பிள் இப்போ பதினாறு பதினாறு ரூபாய் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தால் இங்கேயும் வந்து ஆங்கிலத்தை எழுதும்போது வேணும்னா சிக்ஸ்டீன் ருபீஸ்ன்னு எழுதுறோம் இன்றைக்கி ஆனால் அந்த காலத்தில் பதினாறு ரூபாய்னு ஆங்கிலத்தில் எழுதியிருப்பாங்க தமிழ்லேயும் அது மாதிரி எழுதியிருப்பாங்க எழுதிருந்தா அப்படித்தான் இது நடந்தது அதை வாங்கி க படித்து பார்த்து அப்போ கிரேக்கத்துடைய அதே ஒலி தான் இங்கும் இந்த வரி வடிவத்தில் இருக்குதுன்னு உடனே இந்த ஒலியையும் வரியையும் அவங்க ஈக்குவேட் பண்ணி மடமட மடமடன்னு பிராகிருதி மொழியை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி படிக்க ஆரம்பித்ததுனால தான் பிராகிருதி மொழியில் அசோகர் என்ன சொன்னார்ங்கிறது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது மிகச்சுவையான ஒரு தகவல் என்பதுடன் இன்று நிறுத்திக்கொள்வோம் வணக்கம்